வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் இந்த விமானத்தில் பயணம் பண்ணிக்கிட்டே உள்ளே கொடுக்கப்படுற உணவுப் பொருட்கள், ட்ரிங்க்ஸ்லாம் அப்படியே ஜாலியாக சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்ற ஆசை நம்ம பசங்க பல பேருக்கும் இருக்கும். ஆனால் இந்த கண்டென்ட்டை நீங்கள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி முடித்த பிற்பாடு உங்களுக்கு ஒரு பயமே வந்துடும். விமானத்தில் போகலாம், பட் உள்ளே போய் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. இந்த வெஜ்ஜு சாலட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு பதிலாக ஸ்னேக் சாலட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? உள்ளே சாப்பிட ஒரு பொருளை வாங்கியிருக்காங்க, அதில் வெட்டப்பட்ட பாம்போட தலை இருந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டர்க்கியில் கடந்த 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அங்காரால இருந்து டியூசல்டார்ஃப் அப்படின்ற ஒரு பகுதியை நோக்கி ஒரு flight கிளம்புதுங்க. அந்த flight வேற எந்த ஏர்லைனுக்கும் சொந்தமானது கிடையாது. உலக புகழ்பெற்ற சன் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அந்த ஒரு ஏர்லைனுக்கு சொந்தமானதான் இந்த ஒரு விமானம். ஸோ 21ஆம் தேதி இந்த விமானம் கிளம்புதா? கிளம்புன அந்த விமானத்தில் வழக்கம் போல் உணவு விநியோகம் அப்படின்றது நடக்குது. இந்த flight மீல் அப்படின்னு சொல்லுவாங்க. flight இல் பயணிச்ச எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த flight மீல் யார் யாருக்கோ அவங்களுக்கு போய் சேருது. அப்போ ஒருத்தர் அந்த மீல் பார்சலை பிரிக்கிறாப்புல, பிரிச்சுட்டு அதை எடுத்து உண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அங்கே தான் ஒரு விஷயமே இடிச்சிருக்கு. அந்த குறிப்பிட்ட flight மீல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெஜிடபிள்ஸை ஒருங்கிணைச்சது. பொட்டேட்டோஸ் உள்ளே இருக்குது, இது பத்தாதுன்னு ராவியோலி, லீஃபி கிரீன்ஸ் அது இதுன்னு வெஜிடபிள் புடைசூட இருந்துச்சு. அதை அப்படியே கொஞ்சம் கலரிட்டு கீழே இருந்து ஏதோ தடிமனாக இருக்குன்னு நகர்த்தி இருக்காரு. அது வேற எதுவும் இல்லை, ஒரு பாம்போட தலை, வெட்டப்பட்ட மாதிரி ஒரு பாம்போட தலை உள்ள இருந்திருக்கு. flight மீலுங்க, அதில் அந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வெஜ் சாலட் எப்படி ஸ்னேக் சாலடாக மாறுச்சு? இந்த ஒரு கேள்வியை ஏந்திக்கிட்டு தான் நெட்டிசன்ஸ் இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சன் எக்ஸ்பிரஸ் மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு ஏர்லைனில் இது போல விஷயம் நடக்குதான்னு சொல்லிட்டு எல்லாருமே உச்சி கொட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேச்சுக்கெல்லாம் காரணம் அந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சுன்னு சொன்ன பாருங்க, அதுதான். அந்த ஸ்னேக் சாலட் எப்படி இருந்துச்சு, அந்த குறிப்பிட்ட சாலடுக்குள்ள பாம்பு தலை எப்படி தோற்றம் அளிக்குதுன்றதை நீங்களே இப்போ பாருங்க. இந்த ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மிஸ்டேக் போதுங்க, அந்த கம்பெனியோட பேரை ஒட்டு மொத்தமாக சிதைச்சு விட்டுறதுக்கு. அப்பேற்பட்ட விஷயமா தான் இப்போ இதையும் பார்க்க முடியும். இவ்வளோ பெரிய ஒரு ஃபுட்டேஜ் வெளியே பயங்கரமாக வைரலாக ஆரம்பிச்சிடுச்சா. இந்த சன் எக்ஸ்பிரஸ் நிறுவனம் இருக்குல்லங்க, அவங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு இடத்துல அவங்க நில குலைஞ்சு போயிருக்காங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம. ஏன்னா அதை சாப்பிட்டு யாராவது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை உடம்புல ஏற்பட்டிருந்தாலும் அத்தனை பயணிகளும் இந்த சன் எக்ஸ்பிரஸை அப்படியே புறந்தள்ளி இருப்பாங்க. கம்பெனியாவது ஒன்றாவது தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த airline flight டை யாராவது ஒருத்தராச்சும் பயன்படுத்துவாங்களா? நிலைமை புரியும் நம்புறேன் உங்களுக்கு. ஒரு சின்ன மிஸ்டேக்கு தான் நம்ம பார்ப்போம், அது ஒரு சாம்ராஜ்யத்தையே சிதைச்சு விட்டுரும். கடந்த கால அனுபவங்கள் நிறைய இருக்கு நம்ம வரலாறுல, அதுக்காக தான் சொல்றேன். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட சன் எக்ஸ்பிரஸ் என்ன பண்றாங்க, உடனடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டாங்க. அதில் என்னென்ன சொன்னாங்கன்னா, பயணிகளோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம், அதில் நாங்கள் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். பகிரப்படும் வீடியோ எங்களுக்கு பயத்தை கொடுக்குதுன்னு அவ்வளோ பெரிய நிறுவனம் ஓப்பனாக சொல்லியிருக்கு. ஒரு சின்ன வீடியோ ஒரு நிறுவனத்தை அலற வச்சிருக்கு. இது பற்றி விரிவான விசாரணையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. உண்மை தெரிகிற வரைக்கும் எங்களுக்கு இந்த ஃபுட்டெல்லாம் சப்ளை பண்ணுறாங்களே அந்த குறிப்பிட்ட கேட்ரிங் கம்பெனி, அந்த கம்பெனி நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் இந்த சேவையிலிருந்து. இந்த விசாரணை முடிஞ்சு உண்மை தெரிகிற வரைக்கும் அந்த நிறுவனத்தோட ஃபுட்டை எங்களோட பயணிகளுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக சொல்லியிருக்கு இந்த சன் எக்ஸ்பிரஸ் நிறுவனம். ஆக்சுவலாக விசாரணை முடிஞ்சு ஒருவேளை அது வந்து சித்தரிக்கப்பட்டதுங்க, வேற யாரோ பாம்பு தலை வேணும்னே போட்டிருக்காங்க, உணவு சமைக்கிறப்பலாம் இல்லை அப்படின்னு மட்டும் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா திரும்ப என்ன பண்ணுவாங்க, அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கிட்டே கேட்ரிங் சர்வீஸை சன் எக்ஸ்பிரஸ் ஒப்படைக்கும். இதுதானப்பா உலக நீதி, நம்ம ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை வாட்டி தப்புன்ற ஒன்று நடந்தாலும் திருந்த மாட்டோமே நாம தான். சரி ஓகே, இந்த கேட்ரிங் கம்பெனி கேட்ரிங் கம்பெனின்னு சொல்றியப்பா, அந்த பாம்பு தலையை விநியோகிச்சு அந்த கம்பெனி எதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நிறுவனத்துக்கு பேர் சான்கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த 2018 வருஷத்துலேருந்து இந்த சன் எக்ஸ்பிரஸ் ஏர்லைனுக்கு இவங்க தான் ஃபுட்டை விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய கேட்ரிங் கம்பெனி தாங்க. உலகத்திலேயே பெரிய கேட்ரிங் கம்பெனிஸ்க்கான பட்டியல் எடுத்தீங்கன்னா அதில் இந்த நிறுவனம் பிரதானமாக வரும். இந்த சன் கேக்கை சொல்கிறேன். ஆக்சுவலாக சன் கேக்கை இந்த ஒரு விஷயம் சார்ந்து விரிவான ஒரு அறிக்கையவே வெளியிட்டிருக்காங்க. இந்த சன் எக்ஸ்பிரஸ் ஏர்லைன் விட்டதெல்லாம் என்னங்க அறிக்கை, சன் கேக் விட்டுருக்காங்க பாருங்க, எங்கள் மேலே ஒரு துளியும் தப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ ஃபேக்குன்னு அவங்க ஒரு இடத்துல கூட மென்ஷன் பண்ணலை. உண்மை உங்களுக்கே புரியும் நம்புறேன். அப்போ அந்த வீடியோவில் நம்ம இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இது போல் நடக்கிறது இது முதன் முறை அப்படின்னு சான் கேக் அப்படியே ஆரம்பித்தாங்க. புரியல உங்களுக்கு? இதுக்கு முன்னாடிலாம் இது போல் நடந்ததே இல்லைங்க. நாங்கள் கொடுக்குற ஃபுட்டில் ஒன்லி ஃபுட்டு மட்டும்தான் இருக்கும். இது போல் பள்ளி பாம்பு இதெல்லாம் இருக்காது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குன்றாங்க. ஆனால் இதுவே ஒரு கட்டுக்கதை தான். நான் அதை பற்றி போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சான்கேக் நிறுவனம் வெளியிட்டிருக்க அந்த அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, விளக்க அறிக்கை, அதை பற்றி முற்று முழுதாக சொல்லிடுறேன். அப்புறம் மக்கள் நீங்கள் முடிவு பண்ணலாம் இல்லை யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அறிக்கைக்குள்ளே போகலாமா? அந்த உணவு சாம்பிள்ஸை நாங்கள் கேட்டோம், ஆனால் இன்னும் கிடைக்கலன்னு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த பாம்பு தலை இருந்ததாக சொல்லப்பட்ட அந்த உணவு இருக்குது பார்த்தீங்களா, அதோட சாம்பிள்ஸை அவங்க இந்த குறிப்பிட்ட சன் எக்ஸ்பிரஸ் ஏர்லைன் கிட்ட கேட்டிருக்காங்களா, ஆனால் அது அவங்களுக்கு கிடைக்கவே இல்லையா. அப்போது இந்த சான்கேக் நிறுவனம் என்ன சொல்ல வராங்க புரியுதா? அவங்க தான் உள்ளே ஏதோ பார்த்துருக்காங்க வேலையை, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி தான் முதல் லைன்லேயே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1994ல இருந்து நாங்கள் இந்த கேட்ரிங் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். டொமஸ்டிக் அண்ட் ஃபாரின் ஏர்லைன்ஸ்னு பல ஏர்லைன்ஸ்க்கு நாங்கள் தான் இது போல் ஃபுட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுலேயுமே தப்பு எது வரைக்கும் வந்தது இல்லையே. ஆனால் இது மாதிரி ஒரு குறை இப்போ தான் ஃபார் the first time நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோன்னு அந்த நிறுவனம் சொல்லுது. குறையில்லாத நிறுவனம் இருக்க முடியுமா? ஒரு வருஷத்துக்கு 10 குறைகள் கண்டுபிடிக்க முடியும், ஆனால் ஒன்று கூட பதிவாகலன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கூட உணவு சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சுன்னு ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, தப்புலாம் எங்கள் மேலே இருக்காதுங்கன்ற மாதிரி ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு மட்டும் எழும்புச்சு, அது நிரூபிக்கப்படலையா, ஓகேவா, அதைத்தான் அவங்க அடித்தளமாக வச்சுட்டு குற்றச்சாட்டுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
அந்த குற்றச்சாட்டு என்னன்னா, எங்களோட உணவுல நத்தைகளும் பூச்சிகளும் இருந்ததா இது போல ஏர்லைன்ல இருந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. புரியுதா? ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இது டெவலப் பண்ணியிருக்காங்க. முதல்ல பூச்சியில் ஆரம்பிச்சு நத்தையில முடிஞ்சு அதுக்கப்புறமா பாம்பு வரைக்கும் இப்போ எஸ்கலேட் ஆயிருக்காங்க. இதுக்கப்புறம் அப்படியே போச்சுன்னா அனகொண்டா மீலோ அப்படி இல்லைன்னா கிங்காங் சூப்பையோ தான் நாம குடிப்போம் போல இருக்கு. சரி, ஓகே. இப்போ பார்த்தா பாம்பு தலை இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? நாங்கள் எங்களோட ஃபுட் ப்ராசஸிங் அப்படின்றத ரொம்ப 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 தெளிவாக ரொம்ப ரொம்ப நீட்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியுன்ற மாதிரி ஓப்பன் சேலஞ்சையும் அந்த ஸ்டேட்மெண்ட் சார்ந்து பார்க்க முடியுது. இதோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிக்கல, என்ன இழுத்துட்டு போகிறாங்க. இது எல்லாம் சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாதுங்க அப்படின்றாங்க. எதை சாதாரண விஷயம்? அந்த உணவை சாப்பிட்டு ஒரு பயணி பாதிக்கப்பட்டிருந்தா அதை பற்றி இவங்க பேசல. இதுக்கு பதிலாக இது போல் எங்களோட உணவுப் பொருட்கள் சார்ந்து அடிக்கடி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கீங்களே, பூச்சி இருந்துச்சு, நத்தைகள் இருந்துச்சு, பாம்பு இருந்துச்சுன்னு, இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. எங்களோட நிறுவனத்துக்குன்னு சட்டக்குழு ஒன்று இருக்குது, இந்த லீகல் டீம்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த விஷயத்தை இதுக்கப்புறம் கேர் பண்ணிப்பாங்க. ஸோ எங்களோட அந்த லீகல் டீம் இதை பற்றி விரிவான ஆய்வை மேற்கொண்டு இது சார்ந்த ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அப்படியே கொஞ்சம் சபதம் இருக்கிற துணியிலேயே இவங்க பேசியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம், என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு உணவுப் பொருள் அந்த பாம்பு தலைலாம் பார்த்து சில பேர் பயந்துருக்கீங்க. இதுக்காக எங்களோட மன்னிப்பையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். எங்களால் ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும். இந்த ஒரு வாக்கியத்தை, டெம்ப்ளேட் வாக்கியத்தை அடிக்கடி கேட்டிருப்பீங்களா, அதை தான் இந்த நிறுவனமாக முன் வச்சிருக்கு. எல்லா கம்பெனியும் தப்பு பண்ணிட்டா இது டெம்ப்ளேட்டாக பயன்படுத்துவாங்க போல இருக்கு. ஐரோப்பாவோட மிக பிரபலமான ஏர்லைனுங்க இந்த சன் எக்ஸ்பிரஸ் ஏர்லைன். அப்பேற்பட்ட ஏர்லைனுக்கு நாங்கள் வழங்கிட்டு இருக்க இந்த சேவை சார்ந்து இவ்வளோ பெரிய குறைனா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், கண்டிப்பாக நீதி வெளியே வருன்ற மாதிரி இந்த சான்கேக் நிறுவனம் செய் செய்ன்னு செஞ்சிருக்கு இந்த விளக்கம் மூலமாக. ஆனால் இதில் குரூப்பில் டூப்பு மாதிரி தான், எது எது உண்மை எது எது பொய்ன்றது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் மட்டும் தான் தெரியும். ஏன்னா விசாரணை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஏர்லைன் தனியாக ஆரம்பிச்சிருக்கு, இந்த சான்கேக் தனியாக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு விசாரணை அறிக்கையும் ஒரு புள்ளியில் சந்திக்கணும். பார்க்கலாம், பின்னாடி காம்ப்ரமைஸ் பண்ணி எதனா சைலண்டாக விட்டுறாங்களா, இல்லைனா வேற எதனா ரெண்டு பேரும் மாறி மாறி பழி போட போறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த சான்கேக்கோட விளக்கப்படலம் அப்படின்றது முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா சான்கேக்குக்கு மனசு யாரில் தொடர்ந்து விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே கடைசியாக கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? எங்களோட சமையலறைக்குள்ள பார்த்தீங்கன்னா பாம்பு வந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்றாங்க. அப்படியே வந்திருந்தாலும் நாங்கள் உணவுகளை வேக வைக்கிற அந்த வெப்பநிலை இருக்குல்ல, அதில் பாம்போட தலை விழுந்திருந்தாலும் அது பொசுங்கியே போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. It means 280 degree Celsius அளவுக்கு நாங்கள் உணவுகளை வெப்பப்படுத்துகிறோம். இந்த அளவுக்கு தான் நாங்கள் ஹீட்டை மெயின்டைன் பண்ணி சமைக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப பாம்பு தலை எப்படி செதையாமல் இருந்திருக்கும் நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அந்த பாம்பு தலையை அழுத்தி பார்த்தா தெரிஞ்சிருக்கும் அது செதஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. சும்மா நகர்த்துறப்ப அப்படி தெரிஞ்சிருக்கு. ஓகே, சான்கேக் மேலே நம்ம முற்று முழுதா குற்றம் சாட்டிட முடியாது, ஏன்னா விசாரணை இப்போ தான் போயிட்டு இருக்கு, பார்க்கலாம். ஆனால் செம்மையாக சமாளிக்கிறாங்க. கற்றுக்கணும், அப்கமிங் கம்பெனிஸ்லாம் இவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும். ஓகே, இதுக்கு முன்னாடி ஒரு கலேபரம் நடந்துச்சு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த அதான் சான்கேக் கம்பெனியை சொல்லிச்சு பாருங்க, ஏன்னாங்க இதுக்கு முன்னாடி தான் பூச்சிகள் நத்தலாக இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ பாம்புன்றீங்கன்னு. அதை பற்றி ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த பூச்சி நத்தலாக இருந்ததா சொல்லப்படுற அந்த சான்கேக்கோட ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டது வேற எந்த ஏர்லைன்லேயே கிடையாது. இப்போ இருக்க பாருங்க பிரச்சனை சிக்க இருக்கு சன் எக்ஸ்பிரஸ், அதே ஏர்லைனில் தான். இந்த ஒரு கனெக்டிங் பாயிண்ட் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி ஒரு சிலர் சந்தேக கூற்றுகளை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க, அவங்கள சந்தேக கூட்டத்தை ஓகேவா நிரூபிக்கப்படலை. இது போல சன் எக்ஸ்பிரஸ்ல கேட்ரிங் சான்ஸை பிடிக்கணும் அப்படின்ட்டு நிறைய கம்பெனிஸ் போட்டி போட்டுச்சு. ஆனால் அந்த இடத்த எப்படியோ சாண்ட் கேக் பிடிச்சிருச்சு 2018 வருஷம். ஸோ அந்த கேட்ரிங் கம்பெனி மட்டும் கழட்டி விட்டுட்டா நம்ம கம்பெனி அங்கே உள்ளே போயிடலாம் கேட்ரிங் சர்வீஸ் கொடுக்கறதுக்கு. ஏன்னா சன் எக்ஸ்பிரஸ் பெரிய ஒரு பிராண்டு, நாம போயிட்டா வேற லெவலில் நாம ரீச் ஆகிடுவோன்னு ஒரு சில போட்டி நிறுவனங்களால தான் இது போல அந்த பாம்பு தலை பூச்சி நத்தைகளை வேணும்னே உணவு பார்சலை வாங்கி அதில் கலக்கப்பட்டு அதை வீடியோ எடுத்து வெளியிடுற மாதிரியும் இந்த போட்டி சூழ்ச்சியின் காரணமாக சன் எக்ஸ்பிரஸ் பேர் பெருசாக அடி வாங்கிட்டு இருக்க மாதிரி சொல்லப்படுது. சன் கேக் இடத்த பிடிக்கிறதுக்காக கேட்ரிங் கம்பெனிஸ்குள்ள நடந்துகிட்டு இருக்க இந்த போட்டி இந்த சன் எக்ஸ்பிரஸ் ஏர்லைனோட பேரை காலி பண்ற மாதிரி இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கும்னு பல பேரும் சந்தேகங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே சந்தேகம் தான் மக்களே, இன்னும் உறுதியாகல. ஓகேவா மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானத்துக்கு உள்ள பயணம் பண்ணும் போதும் இனிமே பயணிகள் பயப்படணும் போல இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பயம் இருக்கும், விமானத்தோட வெளிப்புறம் சார்ந்த ஒரு பயம் இருக்கும். அதாவது நம்ம flight இல் போயிட்டு இருக்கோம், நம்ம போதாத காலம் மற்ற 999 flight டும் கரெக்டாக போயிட்டு இருக்கு. ஆனால் நாம போகிற இந்த ஒரு விமானம் மட்டும் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம பரலோகம் போய் சேர வேண்டியதுதான் அப்படின்ற பயத்திலேயே இப்போ இருக்க விமானத்தில் பயணிக்கிறவங்க பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விமானத்தோட வெளிப்பகுதி சார்ந்த ஒரு பயம். ஆனால் உட்பகுதி சார்ந்த பயம்னு பார்த்தீங்கன்னா இந்த இது போல சொன்ன பாருங்க, உணவு சரியில்லை, இதை சாப்பிட்டு ஒரு சில ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த பாம்பு பல்லி இதெல்லாம் உள்ளே விழுந்து அதை சாப்பிட்டு அது எதனா உடம்புக்கு பிரச்சனை கொடுக்கறது, இதனால உயிர் போகும் அப்படின்ற பயம் இதுக்கப்புறம் விமான பயணிகள் மத்தியில் பெருசாக எழும் போல இருக்கு. ஏன்னா வெளியே வந்திருக்கிறது இந்த ஒரு விஷயம், அது வீடியோ வெளியானதுனால வந்திருக்கு. வெளியே வராம இன்னும் எத்தனை விஷயம் இருக்குமோ. இந்த ரயில்வேஸை பல பேர் குற்றம் சாட்டுவாங்களே, என்னங்க ட்ரெயினில் ஒழுங்காக குவாலிட்டியான ஃபுட்டே கொடுக்க மாட்டேங்கன்ட்டு. அதே கொஞ்சம் flight பக்கமும் அந்த கவனத்தை திருப்பினா நிறைய உண்மைகள் வெளியே வரும் போல இருக்கு. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தொழில் போட்டின்னு ஒரு விஷயம் இப்போ சந்தேகமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. என்னதான் தொழில் போட்டியாக இருந்தாலும் அதோட அல்டிமேட் எய்ம் காசு தான். என் கம்பெனி சான்ஸ் கிடைச்சா நான் எவ்வளோ பணம் பண்ண போகிறேன் அப்படின்றது தான். ஆனால் இதில் பணயமாக யாரோட உயிர்கள் வைக்கப்படுது தெரியுமா? சம்மந்தப்பட்ட நிறுவனத்தை சேர்ந்தவங்க உயிர் கிடையாது, அப்பாவி பயணிகளோட உயிர். அவங்களே சரி இந்த நாட்டில் இருக்க உறவினர்களை பார்க்கறதுக்கு அந்த நாட்டிலேருந்து கிளம்பி வர்றதும் எமர்ஜென்சிக்காக வர்றதும் அது இதுன்னு பல்வேறுபட்ட கமிட்மெண்ட் அவங்களுக்கும் இருக்கும். இவங்களை ஏங்க இதில் சிக்க வைக்கிறாங்க, அதுதான் புரியல. தொழில் போட்டியில் பொதுமக்களை சிக்க வைக்கிறத விட ஒரு கேவலம் உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. இன்கேஸ் அந்த சந்தேகம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சாம்பிள்ஸ் வரலன்னு இந்த சான்கேக் நிறுவனம் சொல்லுச்சுல, உண்மையிலேயே சாம்பிள்ஸ் வரலையா இல்லை வந்த சாம்பிள்ஸ் அழிக்கப்பட்டிருக்கா?
இந்த ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளோ தூரம் பொங்கோ பொங்குன்னு பொங்கியிருக்காங்கன்னா பின்னாடி ஏதோ நடந்திருக்கு, நடக்காமலே இப்படி பொங்க மாட்டாங்க. பார்க்கலாம், ஆண்டவனுக்கே வெளிச்ச உண்மை. விசாரணை அறிக்கையில என்ன முடிவு வருதுன்னு பார்க்கலாம். நான்காவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு கம்பெனியும் ஷார்ட் டேர்மில் ஷைன் பண்ணிடலாம், ஆனால் லாங் டேர்மில் ஷைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்படி ஒரு கம்பெனி லாங் டேர்மில் ஃபுல்லாக ஷைன் பண்ணதா இருந்தால் அதோட குட்வில் இருக்குது பார்த்தீங்களா, தமிழில் நாம நற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம், அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் டாடா நிறுவனம் இருக்குல்லங்க, இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேரணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கும்? அந்த ஆசை சும்மா வந்தது அந்த கம்பெனி மேலே இருக்க நல்ல பேர். அது மட்டுமா, டாட்டாவோட ப்ராடக்டை யூஸ் பண்ண எவ்வளோ பேருக்கு ஆசை இருக்கும்? இது எல்லாமே கனெக்ட் பண்ணுற டாட் பார்த்தீங்கன்னா குட்வில் தான். ஒரு கம்பெனியோட நல்ல பேரை வச்சு தான் அந்த கம்பெனி வழங்குற ப்ராடக்டோட சேலாக இருக்கட்டும், அந்த கம்பெனி வழங்குற சர்வீஸை கன்சியூம் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும், இது எல்லாமே முடிவு பண்ணப்படும். அந்த அளவுக்கு பிஸ்னஸ் வேர்ல்டில் இந்த குட்வில்ல ஒரு கம்பெனி சம்பாதிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சன் எக்ஸ்பிரஸ்க்கு ஆல்ரெடி குட்வில் இருக்குது, ஆனால் அந்த குட்வில்ல கை வைக்கிற மாதிரி தான் இப்போ இந்த ஒரு விஷயம் அரங்கேறி இருக்குது. ஒரு பாம்பு தலைன்னு சொல்லி இந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு, எவ்வளோ கம்பெனிஸ்க்கு பிரச்சனை பார்த்தீங்களா? அந்த வீடியோ மட்டும் வெளியே வராமல் இருந்தால் அப்படியே பூசி மூழ்கி இருப்பாங்க. அது யார் வெளியிட்டா, அதோட உண்மைத்தன்மை என்ன பார்க்கலாம், அதோட ரிசல்ட்டை போக போக என்ன வருதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த சன் எக்ஸ்பிரஸோட குட்விலுக்கு இப்போ பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது மறுக்க முடியாத உண்மைதான். எனக்கு என்னன்னா, இந்த airline நிறுவனங்கள் இருக்குல்ல, அதுங்களுக்கு இடையில போட்டி நடந்துகிட்டு இருக்கோன்ற ஐயமும் எழுது. ஐந்தாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விமான போக்குவரத்து சேவை இருக்குல்ல, இதுல கூட மீளாய்வு பண்ண வேண்டிய காலகட்டத்துக்கு நாம தள்ளப்பட்டிருக்கோமோன்னு ஒரு சந்தேகம் எழுது. மீளாய்வு பண்ணலாம், தப்பே இல்லை. இவ்வளோ டிக்கெட்டு காசை கொடுத்தாதான் என்னோட விமானத்துல உன்னால பறக்க முடியும்னு அந்த கம்பெனிக்காரங்க அவ்வளோ தெளிவா இருக்காங்கன்னா, அந்த பயணிகளும் அந்த அளவு காசை புரட்டி கட்டிட்டு பிளேன்ல ஏறி கிளம்புறாங்க அப்படின்னா, அவங்க சாப்பிட்ற உணவுக்கும் இவங்களோட சுகாதாரத்துக்கும் பாதுகாப்பு தர வேண்டியது அந்த நிறுவனத்தோட பொறுப்பு தான், வேற யாருமே கிடையாது. காசை கை நீட்டி வாங்குறது அவங்க தானே, ஒரு ரூபாய் கம்மியாக தான் ஏற்றுவாங்க விமானத்துல. அப்படி இருக்கிறப்ப முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த குறிப்பிட்ட விமான சேவை நிறுவனம் தான். ஸோ இதனால தான் சொல்றேன், உலகளாவிய விமான போக்குவரத்து சேவையில மீளாய்வு அப்படின்றத கண்டிப்பா செய்யணும். எங்க எந்த பேரியர் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை ஃபுல்லாக களையிற வேலையை அதிகாரிகள் கையில் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். மக்களை, இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டை லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.